வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வெளியிட போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய முக்கியமான செய்திகள் நாளுக்கு நாள் நமக்கு கிடைத்து கொண்டே தாங்க இருக்குது. என்ன சார் இதில் என்ன முதுகலை பட்டதாரியுடைய தேர்வில் என்ன குழப்பங்கள் இருக்குது, ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்களை சொல்லுங்கள். ஒரு ஃபைனலாக ஒரு இறுதியாக இதுதான் கட் ஆஃப் அப்படின்றத நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் புதிய அப்டேட்டாக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ TRB இந்த தகவல்கள் எல்லாமே ஃபைனலான கட் ஆஃபோட முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ TRB அடுத்த அறிவிப்புகள் எப்போ வரும் அப்படின்றதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மக்களே, பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே அதி விரைவில் உங்களுக்கு வர இருக்குது. முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுக்கு கைக்கு ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்துவிடும் மக்களே. ஸோ அதனால் நீங்கள் அடுத்த சிபிக்கு எல்லாத்துக்குமே உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ கூடுதலான வேக்கன்சிஸ் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலான காலி பணியிடங்கள் ஒரு இருபது காலி பணியிடங்கள் உயர்த்தப்படும். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் சரி இருபதிலிருந்து நூறு பணியிடங்கள் வரை உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன. ஸோ பேக்லாக் வேக்கன்சிஸ் இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையுமே உயர்த்த போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியில் தமிழ் தகுதி தேர்வு கடுமையாக இருந்தது. அதில் நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியில் புதிதாக எக்ஸ்ட்ரா மதிப்பெண்கள் வழங்கப்படுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். கூடுதலான காலி பணியிடங்கள் முதுகலை பட்டதாரியில் உருவாக்கப்பட்டு காலி பணியிடங்கள் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டு ஸோ போனஸ் மதிப்பெண்களும் வழங்கப்படுவது உறுதி. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு நமக்கு விரைவில் வந்துவிடுங்க. ஸோ சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதுகலை பட்டதாரில் one is to one point two five ரேஷியோவில் உங்களை எடுக்கிறாங்க. சிவி லிஸ்ட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றது எல்லாமே முந்தைய வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து TRB அடுத்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பிஓ மற்றும் யூஜி டிஆர்பியோடைய அறிவிப்புகள். ஸோ பிடி அசிஸ்டன்ட் மற்றும் பிஆர்டியோடைய அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் ஸ்டார்ட் ஆகுது. பிஓடையது நவம்பர் ரெண்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதற்குண்டான அறிவிப்புகள் வெளியாகலாம். TRB annual planar விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம் மக்களே. TRB இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.